Mamiyar Marumagal புதுக்கதைகளுக்காக Komali TV தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை ஆத்தங்கரையோரமா மரங்களின் கிராமம். சூரியகாந்தத்துடைய குடும்பத்துல புருஷ ராமாராவ், புள்ள ராஜேஷ், மருமக கோமலி இருந்தாங்க. கோமலி, கொஞ்சம் காஃபி போட்டு எடுத்துட்டு வா. சரிங்க அத்தை.
என்ன காந்தம், இன்னைக்கு அமைதியா உட்காந்துக்கிட்டு இருக்க போல?
ஒன்னும் இல்லைங்க, நம்ம ஊர் எல்லையில ஒரு ஆறு இருக்குல்ல, அங்க நிறைய பெரிய பெரிய மரங்களும் இருக்குமே, உங்களுக்கு தெரியுமே. அங்கதான் ஏதோ கிராமம் இருக்குன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்களே. இத்தனை வருஷமா நாம இந்த ஊர்ல தான் இருக்கோம். ஆனா அது பொய்யா உண்மையான்னு கூட நமக்கு தெரியல.
இப்ப எதுக்காக அதை பத்தியெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்க? அதிகமா யோசிக்காத, தலை கெட்டு போயிடும். இதோ கோமலி டீ கொண்டு வரா, குடி.
என்ன அத்தை, எதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஊர் எல்லையில ஆறு இருக்கா? என்ன கதை அது?
என்னவோமா, பல வருஷமா கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா அது உண்மையோ பொய்யோன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனா ஊர் எல்லையில ஆறு இருக்கிறது மட்டும் உண்மை. அந்த ஆத்தோட தண்ணியை தான் நாம விவசாயத்துக்கு பயன்படுத்துறோம். காலையில அது வெறும் ஆறு தான். ஆனா ராத்திரி நேரத்துல எல்லாருமே பயப்படுவாங்க. அங்க ஏதேதோ சத்தம் கேக்குமாமா. அங்க யாரோ சுத்திக்கிட்டு இருக்காங்கன்னு எல்லாருக்குமே நிறைய சந்தேகம் இருக்குமா.
யாரோனா பேய்ங்களா மாமா? பேய்ங்களா தான் இருக்கணும். ஆனா அது பேய்ங்களா இல்லையான்னு போய் பாக்குறதுக்கு நம்ம ஊர்ல யாருக்குமே தைரியம் கிடையாது. அவ்வளவு ஏன், எனக்கும் தான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும் போல இருக்கு. ஆனா போறதுக்கு ரொம்ப பயமா இருக்கே. அப்படி சூரியகாந்தம் சொன்னதை கேட்டு கோமலி சரி அப்படின்னு அவளுடைய ரூமுக்குள்ள போயிட்டா. இப்படியே நாட்களும் போச்சு. ஒரு நாள் அந்த ஊரோட தலைவர் ஊர் ஜனங்களை பஞ்சாயத்துக்கு வர சொன்னாரு.
உங்க எல்லாரையும் இங்க வர சொன்னதுக்கு ஒரு காரணம் இருக்கு. உங்க எல்லாருக்கும் தெரியும்ல, நம்ம ஊர் எல்லையில ஒரு ஆறு இருக்கு. அந்த ஆறை பத்தின பல கதைகளை நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அரசாங்க அதிகாரிங்க வந்து என்ன சந்திச்சாங்க. அப்படிங்களா? அவங்க எதுக்காக வந்தாங்க? அவங்க சொன்னதை உங்க எல்லார்கிட்டையும் சொல்ல தான் நான் வர வச்சிருக்கேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த ஆத்தை மண்ணு போட்டு மூடிட்டு அந்த இடத்துல ஒரு ஃபேக்டரி கட்ட போறாங்களாம். அதுக்கு எவ்வளவு பணம் வேணும்னாலும் கொடுக்குறோம், அதை ஊர் ஜனங்கள்லாம் பங்கு போட்டுக்கங்கன்னு சொன்னாங்க. இங்க பாருங்க ஐயா, இது நல்ல விஷயம் கிடையாது. அந்த ஆறும் ஆத்தை சுத்தி இருக்கிற மரங்களும் நம்ம ஊருக்கு தேவைப்படுது. அந்த ஆத்தை மூடிட்டு அங்க ஃபேக்டரியை கட்டினா அதால நமக்கு ரொம்ப பெரிய பிரச்சனை வரும். அந்த ஃபேக்டரியில இருந்து வர கழிவுகள் நமக்கு தான் ஆபத்தை ஏற்படுத்தும். எதை பண்ணாலும் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. நீ சொல்றது உண்மைதான் ராமாராவ். ஆனா அரசாங்கம் என்ன நினைக்குதோ அதை அவங்க நிச்சயம் செய்வாங்க. நம்மளால அவங்கள தடுக்க முடியாது. அதனால அதிகாரிங்க என்ன சொல்றாங்களோ அதை நாம செஞ்சுதான் ஆகணும்.
இப்படியே கொஞ்ச நாளும் போச்சு. ஒரு நாள் சூரியகாந்த கோமலி கிட்ட இப்படி சொன்னாங்க. என்ன கோமலி, என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க? ஒண்ணும் இல்ல அத்தை, அன்னைக்கு மாமா அந்த ஆறு கதைய சொன்னாருல, அதை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒருவேளை அது உண்மைன்னு வச்சுக்கலாம். அந்த சத்தம் எதனால வருது? பொய்யா இருந்தாலும் ஜனங்க எதுக்காக பயப்பட போறாங்க? அத பத்தி எனக்கு எதுவும் தெரியாது. அதனால அத பத்தி யோசிக்காம வேற வேலை ஏதாவது இருந்தா பாரு. இல்ல அத்த, அதுக்கு பின்னாடி இருக்கிற காரணத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நம்ம இப்ப என்ன பண்றது?
ஒன்னு பண்ணலாம் அத்தை, ஒரு நாள் ராத்திரி நம்ம ரெண்டு பேரும் அந்த ஆத்துக்கு போய் சத்தம் எங்கிருந்து வருதுன்னு பார்க்கலாம். அப்ப தெரிஞ்சிடும்ல. நாம என்ன சிஐடி ஆபீசர்ஸா? நமக்கு இதெல்லாம் தேவையா? வீட்ல அமைதியா இருக்கோம், தேவையில்லாம ஏதோ கண்டுபிடிக்கிறோம். நாங்க போய் அங்க இருக்கிற பேய்க்கோ பிசாசுக்கோ பலியாகணும்னு ஆசைப்படுறியா? அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாத அத்தை, நீங்க பயப்படாதீங்க. நீங்க தைரியமா என் பின்னாடி வந்துருங்க, பாத்துடலாம். அப்படி சில நாட்களும் போச்சு. என்ன கோமல் இது, இவ்வளவு பெட்டி இருக்கு, ஏதாவது ஆர்டர் போட்டியா? ஆமா அத்தை, நாம ஆத்தங்கரைக்கு போறதுக்கு தேவையான பொருட்களை எல்லாத்தையுமே ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கேன். கொஞ்சம் இதை பாருங்க. என்ன கோமலி இது, பேண்ட்டு ஷர்ட்டு, 2 செட்டு கண்ணாடி, 2 செட்டு ஷூ, 2 கன்னு வேற இருக்கு. நமக்கு தான் அத்தை, நாம இதெல்லாம் போட்டுக்கிட்டு தான் போகணும். இப்படி போட்டுக்கிட்டு போனா நமக்கு எந்த ஆபத்தும் வராது. இது உண்மையான கன்னா? இல்ல அத்தை, இது பொம்மை கன்னு தான். இது பொம்மை கன்னுன்னு நமக்கு தானே தெரியும், பேய்ங்களுக்கு தெரியாதுல்ல. பேய்ங்க இதை பார்த்தா பயந்துருமே. அடியே பைத்தியக்காரி, ஏற்கனவே அதுங்கள செத்து பேயா இருக்கு, அதுங்க எப்படி கண்ணை பார்த்து பயப்படும்? உனக்கு என்ன பைத்தியமே பிடிச்சு போச்சா? அதுவும் உண்மைதான் அத்தை, இந்த பாயிண்ட்டை நான் மறந்துட்டேனே. உன்னை நம்பி அந்த ஆத்தங்கரையில என்ன இருக்குன்னு பார்க்க போறேன் பாரு. உனக்கு இல்ல பைத்தியம், எனக்கு தான் பைத்தியம். பயப்படாதீங்க அத்தை, நாம எதுக்கு பேய்ங்களை பார்த்து பயப்படணும்? ஒருவேளை பேய்ங்க வந்தா நாம ரெண்டு பேரும் அனுமான் மந்திரத்தை பாடலாமே. சும்மா ஏன் போவானே, 2 சவுண்ட் பாக்ஸு ஒரு பெரிய மைக்கும் கொண்டு போலாம். பேய்ங்க வந்துச்சுன்னா நாம அந்த மைக்கில் சத்தமா பாடலாம். அப்போ அந்த சவுண்ட் பாக்ஸ் சத்தத்துக்கு பேய்ங்க ஏதாவது இருந்தா ஓடி போயிடும்ல. நீங்க ரொம்ப புத்திசாலிதான் அத்தை. ஓஹோ, உனக்கு அப்படி தோணுச்சா? சரி, என்ன பண்றது, இன்னைக்கு ராத்திரி போய் பார்க்கலாம். அப்படி அன்னைக்கு ராத்திரி கோமலி சூரியகாந்தம் ரெண்டு பேரும் ஆத்தங்கரைக்கு போனாங்க. அத்தை, அங்க ஏதோ சத்தம் வருது. அங்க நிறைய மரம் வேற இருக்குல்ல, அந்த மரங்களை தாண்டி நம்ம ஆத்தங்கரைக்கு போய் பார்க்கணும். முதல்ல நீங்க போங்க, நான் பின்னாடி வர அத்தை. இந்த ஐடியா கொடுத்தது நீ. ஏதாவது பேய் வந்தா என்ன முதல்ல பலி கொடுக்க பாக்குறியா? முதல்ல நீ போ, பின்னாடி நான் வரேன். அப்படி சூரியகாந்தமும் கோமலியும் ஆத்து நெருங்கி போகும்போது திடீர்னு எதையோ பார்த்து பேய் பேய்னு சொல்லி மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ஒருத்தர் வந்து தண்ணி தெளிச்சு அவங்கள எழுப்புனாரு.
என்னம்மா மயங்கி கிடக்குறீங்க? இந்த நேரத்துல நீங்க எதுக்காக இங்க வந்தீங்க?
இப்பதான் இங்க முக்காடு போட்டுக்கிட்டு இருந்த ஒரு பேய பார்த்தேன், அது எங்க காணோம், போயிடுச்சா? அப்ப பேய்ங்க இருக்குன்றது உண்மைதானா? அதை கேட்ட அந்த ஆளு சிரிச்சுக்கிட்டே,
என்னது? அம்மா, இங்க பேயெல்லாம் எதுவும் இல்லை. உண்மையை சொல்லணும்னா நான் பல வருஷமா இங்கே தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். என் குடும்பமும் இங்கே தான் இருக்கு. மரத்துக்கு பின்னாடி ஒரு குடிசையை போட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் தாழ்ந்த குலத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லி இந்த ஆற்று தண்ணியை பயன்படுத்தக்கூடாதுன்னு ஊர்க்காரங்கெல்லாம் சேர்ந்து எங்களை ஒதுக்கி வச்சிட்டாங்கம்மா. அதனால தான் ராத்திரி நேரத்தில் இந்த இடத்துக்கு வந்து என் வயலுக்கு தேவையான தண்ணியை இங்கேருந்து பாய்ச்சிக்கிட்டு இருப்பேன்.
அந்த தண்ணி சத்தத்தை கேட்டு தான் நீங்களாம் பயந்துருப்பீங்க போல. ராத்திரி நேரம் அமைதியாக இருக்கும்ல, அதனால தண்ணி சத்தம் அதிகமாக கேட்டிருக்கோம். எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நல்லபடியாக வீட்டுக்கு போங்க. உண்மையை சொல்லணும்னா இந்த ஆத்தையும் ஆற்றை சுற்றி இருக்கிற மரங்களையும் நான் தான் பத்திரமா பார்த்துக்கிறேன்.
அப்படி கோமலி சூரியகாந்தமும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அடுத்த நாள் கோமலி சூரியகாந்தம் ராஜேஷ்க்கும் ராமாராவுக்கும் நடந்தது எல்லாத்தையும் சொன்னாங்க.
அப்பாடா, இத்தனை நாளில் நீங்கள் செஞ்ச உருப்படியான வேலை இது. இது யாருக்கும் தெரிய வேண்டாம். ஏன்னா அங்கே பேய் இருக்குன்னு பயந்துக்கிட்டு ராத்திரி நேரத்தில் ஆத்தங்கரை பக்கம் யாரும் போகாமல் இருக்கிறது நல்லது.
எதுக்குங்க?
அரசாங்கத்தை சேர்ந்தவங்க அந்த ஆற்றை மூடிட்டு அங்கே ஃபேக்ட்ரி கட்ட போகிறாங்களாமா. அதை நாம் எப்படியாவது தடுத்தாகணும். அதனால் நான் சொல்கிறத மட்டும் செய்யுங்க, அதுதான் நமக்கு நல்லது.
சரிங்க மாமா, என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, நாங்க அப்படியே செய்யறோம். நம்ம ஊருக்கும் ஊர் ஜனங்களுக்கும் நல்லது நடக்க போகுதுன்னா ஏன் செய்ய மாட்டோம்? நாங்க என்ன செய்யணும்?
நீங்கள் ராத்திரி அங்கே ஒரு பேயை பார்த்தீங்க. அந்த பேய் பார்க்கறதுக்கு ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சுன்னு எல்லார்கிட்டையும் சொல்லுங்க. ராத்திரி அந்த பக்கம் போகாமல் இருக்கிறது தான் நல்லதுன்னு சொல்லுங்க. அப்படி செஞ்சால் அரசாங்கத்தை சேர்ந்தவங்க அந்த ஐடியாவையே சுத்தமாக விட்டுருவாங்க. அப்புறம் நம்ம ஊருக்கு எந்த ஃபேக்ட்ரியும் வராது. அப்புறம் நம்ம ஊரில் இருக்கிற அந்த சுத்தமான ஆறும் ஆற்றை சுற்றி இருக்கிற மரங்களும் அப்படியே நம்ம ஊருக்காகவே இருக்கும்.
இது நல்ல யோசனை தாங்க, அப்படியே பண்ணிடலாம். அப்படி சூரியகாந்த கோமலி ராமாராவ் சொன்ன மாதிரி ஊர்ல எல்லார்கிட்டயும் அதையே சொன்னாங்க. இப்படி சில நாட்களும் போச்சு.
என்ன நடந்ததுன்னு தெரியல. ஆனால் அரசாங்கம் நம்ம ஊர் ஆற்றை மூடிட்டு அங்கே ஃபேக்ட்ரி கட்டுற ஐடியாவையே விட்டுட்டாங்க. நடுவில் என்னாச்சுன்னு தெரியல. ஆக மொத்தம் ஆற்ற மூடி ஃபேக்ட்ரி கட்டுற ஐடியாவையே விட்டுட்டாங்க. அது நமக்கு நல்லது தானே. இனி நாம் எந்த கஷ்டமும் இல்லாமல் நம்ம ஊர்லேயே எப்பவும் போல சந்தோஷமாக வாழ்ந்துக்கலாம்
அப்படின்னு ஊர் தலைவர் ஊர் மக்கள் கிட்ட சொன்னாரு. அதனால ராமாராவ் ராஜேஷ் வீட்டுக்கு வந்து நாம போட்ட திட்டம் பளிச்சிருச்சு, இனிமே அந்த ஆத்தையும் ஆத்த சுத்தி இருக்கிற மரங்களையும் யாரும் அழிக்க மாட்டாங்கன்னு சொல்லி சந்தோஷப்பட்டாங்க. இது இன்னைக்கான கதை. இந்த நல்ல கதையோட உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி. ஒரு காலத்துல ஒரு பெரிய பட்டணத்துல சூரியகாந்தத்துடைய குடும்பம் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் சூரியகாந்தம் அவங்க புருஷன் ராமராவ் கிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்னங்க, அந்த கடவுள் கருணையால நமக்கு எந்த ஒரு குறையும் இல்ல. பசங்க 3 பேரும் நல்ல வேலையில இருக்காங்க. மருமகளுங்களும் நல்லா படிச்சு நல்ல வேலையில இருக்காங்க. நம்மள மாதிரி அதிர்ஷ்டசாலிங்க இந்த உலகத்துல இல்லைன்னு தோணுது.
அப்படி எப்பவும் நினைக்கக்கூடாது காந்தம். இன்னைக்கு இப்படி இருக்கும், நாளைக்கு எப்படி இருப்போமோ யாருக்கு தெரியும். எப்பவும் முடிஞ்ச வரைக்கும் வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கணும். அப்படியே அந்த கடவுளையும் கும்பிட்டுக்கிட்டு இருக்கணும்.
அதுக்குள்ள அவங்க பக்கத்துல அவங்க பெரிய புள்ள ஸ்ரீனிவாஸ் வந்தான்.
அம்மா, அப்பா, நானும் பத்மாவும் அமெரிக்கால நடக்கிற செமினாருக்கு போயிட்டு வந்துடுறோம்.
நல்லதுப்பா, கவனமா போயிட்டு வாங்க. வேலைக்கார பொண்ணு சமையல் செஞ்சு வச்சிருப்பா, 2 பேரும் சாப்பிட்டு போங்க.
இல்ல அத்தை, இன்னைக்கு வேலைக்கார பொண்ணு லீவு, அதனால ஜொமேட்டோல ஆர்டர் போட்டு நாங்க டிஃபன் சாப்பிட்டுட்டோம். வீட்ல இருக்கிற எல்லாருக்குமே நான் ஆர்டர் போட்டிருக்கேன். வந்ததும் நீங்க எல்லாரும் சூடா சாப்பிட்ருங்க, நாங்க வரோம். கொஞ்ச நேரத்துல சூரியகாந்தத்துடைய ரெண்டாவது புள்ள மோகனும் அவன் பொண்டாட்டி சாந்தினியும் அங்க வந்தாங்க. அத்த, மாமா, காலையில ஜிம்முக்கு போற அவசரத்துல நான் விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இன்னைக்கு வேலைக்கார பொண்ணு வேலைக்கு வரலையா ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தா. காலையில அக்கா எல்லாருக்கும் டிஃபன் ஆர்டர் பண்ணிட்டாங்க. நாம மதிய சாப்பாட்டுக்கு ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிடலாம். நீங்க ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துருங்க. இப்ப எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன்.
ஆமாம்மா, நாங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிற விஷயத்த ராஜேஷ் கோமலி கிட்ட சொல்லிடுங்க. அப்புறம் அவங்க லஞ்ச் ஆர்டர் பண்ணா அந்த ஃபுட்டு வேஸ்ட்டாக போயிடும்.
அதுக்குள்ள அங்க அவங்களுடைய சின்ன புள்ள ராஜேஷும் மருமக கோமலியும் வந்தாங்க.
என்னென்ன எங்கே போய்கிட்டு இருக்க?
ஆஃபீஸ்ல கொடுத்த ஃபுட் கூப்பன் எல்லாம் அப்படியே இருக்கு ராஜேஷ். அதான் மதியானம் ரெஸ்டாரண்ட்டுக்கு போலான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஃபுட் கூப்பன்ஸ்ன்னு சொல்லும் போது தான் ஞாபகத்துக்கே வருது. என்கிட்ட அது நிறைய இருக்கு. பேசாம ஒரு சின்னதா ட்ரிப் பிளான் பண்ணலாமா? சாப்பிட்றதுக்கெல்லாம் இந்த ஃபுட் கூப்பன்ஸை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா?
நல்ல பிளான் தான். ஆனால் பெரியண்ணா பெரியண்ணி இருக்கும்போது இந்த பிளானை போட்டால் நல்லா இருக்கும் கோமலி. எப்படியும் நெக்ஸ்ட் வீக் அவங்க வந்துடுவாங்கல்ல, நமக்கும் லாங் லீவ் கிடைக்க போகுது. அப்போ பிளானை போடலாம்.
அப்படி அவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க பேசுறது சூரியகாந்தத்துக்கும் ராமாராவுக்கும் பிடிக்கவே இல்லை. அவங்க வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற தோட்டத்துல போய் உக்காந்துக்கிட்டு இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. வீட்டுல 4 பொம்பளைங்க இருக்கோம். ஆனா சமையல்கார பொண்ணு வரலன்னு உடனே எல்லாரும் வெளியில தான் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
என்ன பண்றது காந்தம், அவங்க பேசுற விதம் எனக்கு சுத்தமா பிடிக்கல. எதுனா சொன்னா கோச்சிப்பாங்க. நீ சமைக்கிறேன்னு சொன்னாலும் வேண்டான்னு சொல்லுவாங்க. நம்ம பிள்ளைங்க என்னவோ நம்ம மேல பாசமாக தான் இருக்காங்க. ஆனா அவங்களுடைய அலட்சிய குணம் மட்டும் எனக்கு சுத்தமா பிடிக்கல காந்தம்.
இனி நாம என்ன பண்ண முடியும்? எல்லாம் கடவுள் விட்ட வழிதான். இவங்க எப்படி வாழ போறாங்களோ என்னவோ.
சரியோ தப்போ எனக்கு தெரியாது. ஆனா என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு. நாம மட்டும் அதை செஞ்சா பிள்ளைங்களும் மருமகளும் நம்ம வழிக்கு வந்துடுவாங்க. இப்படி பண்றதால அவங்க கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க தான். ஆனா அது அவங்க நல்லதுக்கு தானே.
என்னங்க யோசனை அது அப்படின்னு காந்தம் கேட்டப்போ ராமாராவ் அவருடைய யோசனைய சொன்னாரு. இப்படி ஒரு வாரமும் போச்சு. லாங் வீக்கெண்ட் வந்திருக்கு, நம்ம ஹாப்பியா என்ஜாய் பண்ணலாம். பேசாம ஏதாவது ஒரு நல்ல இடத்துக்கு போலாமா? ஆ, ஃபேமஸான பிளேசஸ் எங்கேயாவது இருந்தா போலாம்க்கா. அப்படி அவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப புள்ளைங்க அங்க வந்தாங்க.
பத்மா, அம்மாவை பாத்தியா? காலையில இருந்து அம்மாவை வீட்லயே காணோமே. அப்பாவை கூட வீட்டில் காணோம். ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் கோவிலுக்கு போயிருப்பாங்களோ? இல்ல இல்ல, இங்க பாருங்க, ஏதோ லெட்டர் எழுதி வச்சிருக்கு. டே பசங்களா, எங்களுக்கு இங்க இருக்க விருப்பம் இல்லை. நாங்க கொஞ்ச நாளைக்கு எங்க சொந்த ஊரான ராமாபுரத்துக்கு போய் தங்கிட்டு வரோம். எப்படியும் கிராமத்துக்கு நீங்க வரமாட்டீங்கன்னு தெரியும். நாங்க போறோம்னு சொன்னா நீங்க வேண்டான்னு சொல்லுவீங்க. அதனால தான் இப்படி கடுதாசியில எழுதி வச்சிருக்கேன். ஒரு நிம்மதியான வாழ்க்கைய வாழ நாங்க எங்க ஊருக்கு போறோம்.
ஆமால, நம்ம ஊர் எவ்வளோ நல்லா இருக்கும். ஆமாண்ணே, சின்ன வயசுல பார்த்ததா ஞாபகம். நம்மக்கிட்ட சொல்லியிருந்தா நம்மளும் போயிருந்திருக்கலாம். ஏன் இப்ப போக முடியாதா? அண்ணே, இவங்களாம் அங்க இருப்பாங்களான்னு தெரியலையே.
அழகான கிராமம், அங்க போறதுல என்ன கஷ்டம்? நாங்களும் கிராமத்துல பிறந்து வளர்ந்த பொண்ணுங்க தானே. எப்படியும் லாங் வீக்கெண்ட் இருக்கு, வேற எங்கேயோ போறதுக்கு பதிலா நாம நம்ம கிராமத்துக்கே போகலாமே. கரெக்டு தானக்கா? ஆமா ஆமா, அப்படின்னா வாங்க எல்லாரும் ராமபுரத்துக்கு போலாம். அப்படி சூரியகாந்தத்துடைய 3 பிள்ளைங்களும் மருமகளுங்களும் ராமபுரத்துக்கு கிளம்புனாங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறமா கிராமத்துக்கு வந்ததுனால அவங்க எல்லாருக்குமே அந்த கிராமம் ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சு. மருமகளுங்களா வந்துட்டீங்களா? இதுதான் நம்ம ஊரு.
சொல்லாம கொல்லாம வந்துட்டோன்னு தப்பா எடுத்துக்காதீங்கம்மா. சொல்லியிருந்தா போக விட்டிருக்க மாட்டீங்க, அதனால தான் சொல்லல. பரவாயில்ல விடுங்கப்பா, இப்படியாவது ஊருக்கு வர வாய்ப்பு கிடைச்சிது. இன்னைக்கு நம்ம கிராம தேவதைக்கு ஒரு பூஜையை போட்டுருவோம். கோயிலுக்கு நடந்தே போகலாம், ஊரை சுத்தி பார்த்த மாதிரி இருக்கும்ல. அப்ப நாளைக்கு கண்டிப்பா ஆத்தங்கரைக்கு போகணும்.
இப்படி எங்கெங்க போறதுன்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. சரி, நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் சமையல் வேலையை பாக்குறேன். என்னது சமைக்கணுமா? ஆமா, இங்க வேலைக்கார பொண்ணு இல்லல்ல, மிக்சி கிரைண்டர் கூட இருக்காது. ஐயோ ரொம்ப கஷ்டம். இங்க ஃபேன் கூட இருக்காதுல்ல. அப்படின்னா அனல்ல அடுப்பு பக்கத்துல உட்காந்து சமைக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இந்த சிட்டி மாதிரி இருக்காது எங்க கிராமம். கிச்சன்ல பாத்தியா, ஜன்னல் ரெண்டு பெருசா இருக்கு, கதவும் இருக்கு, பின்னாடி எல்லாம் பூத்தோட்டம்தான், நல்லா காத்து வீசும். ஒருத்தங்க காய் நறுக்கிக்கிட்டு, ஒருத்தங்க மசாலா அரைச்சிக்கிட்டு, ஒருத்தங்க சமைச்சுக்கிட்டு இருந்தா நேரம் போறதே தெரியாது. வேணும்னா வாங்க அப்படின்னு சொல்லி சூரியகாந்தம் அந்த கிராமத்துல மருமகளுங்க 3 பேருக்குமே சமைக்கிறத கத்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சமையல் அதுக்குள்ள முடிஞ்சிருச்சா? தெரியவே இல்லையே. இந்த ப்ராசஸ் ரொம்ப ஈஸியா தான் இருக்கு. என்னவோ நினைச்சேன், ஆனா இந்த சமையலறையில செய்யற வேலையெல்லாம் ஜிம்மில் பணம் கட்டி தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அது மட்டுமா, இதே மாதிரி தான் நம்ம சின்ன வயசுல அம்மாங்க சமைச்சு கொடுப்பாங்க. சமையல் ரொம்ப டேஸ்டாவும் இருக்கும். அத்தை, இனி சமையல் வேலைய நாங்க எல்லாரும் சேர்ந்து செய்யறோம்.
சாப்பாடு ரெடியா? சீக்கிரம் சாப்பிட்டுட்டு ஆத்தங்கரைக்கு போகலாம் வாங்க.
அப்படி அந்த வெயில் காலத்துல சூரியகாந்தத்துடைய குடும்பம் ரொம்ப சந்தோஷமா கிராமத்துல வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அடுத்த நாள் காலையில சூரியகாந்தம் எழுந்துச்சு வந்து பார்த்தப்போ, குளிக்கிறது என்னவோ கிணத்து தண்ணியில குளிச்சிட்டோம், ஆனா சமைக்கிறதுக்கு எந்த தண்ணியை பயன்படுத்துறதுன்னு ஒண்ணுமே தெரியலையே. இதோ இங்க பானை இருக்குல்ல, இந்த பானையில கொண்டு வரலாம். சரி அப்படின்னா நான் போய் காய்கறி பறிச்சுக்கிட்டு வந்துடுறேன். அப்படி 3 மருமகளுங்களும் அந்த அனல்ல சமையல் செய்ய ஆரம்பிச்சாங்க.
நம்ம சிட்டியில ஏசி ரூமை விட்டு வெளியில கால் எடுத்து வைக்காத நம்ம மருமகளுங்க இங்க ஏசியும் இல்லை ஃபேனும் இல்லை, ஆனாலும் அனல்ல சமையல் பண்றாங்க.
பின்ன நம்ம ஊருனா சும்மாவா? நம்ம மருமகளுங்களுக்கு நல்ல பாடத்தை தான் கத்து கொடுத்துருக்கு. இப்படி சமையலறையில உட்காந்து சமைக்கிறது அவளுங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க சரியாதான் யோசனை பண்ணி பண்ணீங்க. அப்பதான் பெரியவன் ஸ்ரீனிவாஸ் அங்க வந்தான்.
அம்மா, அப்பா, நாம எல்லாம் இங்க வந்திருக்கோம்னு கேள்விப்பட்டு சித்தி சித்தப்பா கூட வந்துகிட்டு இருக்காங்களாம்.
அப்படியா, ரொம்ப நல்லது. எல்லாரும் ஒன்னா நேரத்தை செலவிடலாம். அப்படியா, அப்படின்னா சமையல் அதிகமா செய்யணும். அக்கா, இன்னும் கொஞ்சம் மண் பாத்திரத்தை கீழே இருக்குங்க, நான் சுத்தம் பண்றேன் அப்படின்னு வேக வேகமா பலவிதமான உணவுகளை செஞ்சு சொந்தக்காரங்களுக்காக அவங்க தயார் பண்ணி வச்சாங்க. என்ன மாமா, அக்கா எப்படி இருக்கீங்க? நீங்க வந்தீங்கன்னு கேள்விப்பட்ட உடனேயே நாங்களும் ஊருக்கு வந்துட்டோம். ஆ, என்ன திடீர்னு பட்டணத்துல இருந்து கிராமத்து வீட்டுக்கு வந்திருக்கீங்க? ஏன் இங்க ஏதாவது புதையல் இருக்குன்னு யாராவது சொன்னாங்களா?
ஆமா ஆமா, ரகசிய புதையல புதைச்சி வச்சதே நீ தானே. எல்லாரும் உன்ன மாதிரியாவா யோசிப்பாங்க? அவங்க கிராமத்து வாழ்க்கையை வாழ்றதுக்காக இங்க வந்திருக்காங்க. அண்ணன், அண்ணி, எப்படி இருக்கீங்க? பசங்களா நல்லா இருக்கீங்களா?
அட வாங்க சின்ன மாமா, அத்தை எப்படி இருக்கீங்க? நீங்க வருவீங்கன்னு தெரிஞ்சு உங்களுக்கு பிடிச்சமான பூரி அத்தையே செஞ்சு வச்சிருக்காங்க. என்னது பூரியா? பூரினா எனக்கு ரொம்ப பிடிக்குமே அப்படின்னு வயிறார பூரிய சாப்பிட்டாங்க ஷியாமலா. பரவாயில்லையே, சாப்பாடு நல்லா இருந்துச்சு. எந்த ஹோட்டல்ல இருந்து வாங்கிட்டு வந்தீங்க? ஹோட்டல் எதுக்கு, இந்த வீட்டுல நாங்க 3 மருமகளுங்க இருக்கோம்ல, நாங்க தான் செஞ்சோம். என்னது, 3 பேரும் நல்லா படிச்சிருக்கீங்க, பெரிய பெரிய வேலையில இருக்கீங்க, வீட்டு வேலை எல்லாத்தையுமே வேலைக்கார பொண்ணு தான் பண்ணுவா, நீங்க எதுவும் பண்ண மாட்டீங்க. அப்படிப்பட்ட மருமகளுங்க எந்த வசதியும் இல்லாத கிராமத்து சமையலறையில சமைச்சிங்களா? உண்மையிலேயே அவங்க தான் சமைச்சாங்க ஷியாமலா. என்ன இருந்தாலும் நீ ரொம்ப கொடுத்து வச்சவதான் அக்கா. உன் மருமகளுங்க எல்லாரும் நல்லா சமைக்கிறாங்க. இந்த காலத்துல எந்த பொண்ணுங்க இப்படியெல்லாம் சமையல் பண்றாங்க? ஓஹோ அப்படியா? யாரெல்லாம் சமைக்க மாட்டேங்கிறாங்களோ எங்க கிட்ட அனுப்பி வைங்க, சமையல் வேலையை கத்துக்கிட்டு தான் அவங்க வருவாங்க. கோமலி சொன்னது கேட்டு அங்க இருக்கிற எல்லாருமே சிரிச்சாங்க. ராமாராவ் அவரு எதுக்காக அப்படியெல்லாம் பண்ணாரு அப்படிங்கறத அங்க இருக்கிற எல்லார்கிட்டயுமே சொன்னாரு.
சமையல்கார பொண்ணு வரலனா ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் சாப்பிட்ற குடும்பம் தான் எங்க குடும்பம். என் குடும்பம் மட்டும் இல்லை, எல்லா குடும்பமும் அப்படித்தான். இப்படியே போய்கிட்டு இருந்தா ஆரோக்கியம் வீணா போயிடுமேனு தான் நானும் காந்தமும் சேர்ந்து இப்படி ஒரு யோசனைய பண்ணோம். அடுத்த மாசம் கூட நமக்கு நிறைய லீவு இருக்கு இல்லையா? அப்ப கூட உங்க குடும்பமும் என் குடும்பமும் சேர்ந்து நம்ம ஊருக்கு வரலாம். இப்படி எப்பெல்லாம் லீவு கிடைக்குதோ அப்பெல்லாம் நம்ம கிராமத்துக்கு வந்து வீக்கெண்டை என்ஜாய் பண்ணதுக்கப்புறம் நாம திரும்பி நம்ம ஊருக்கே போயிடுவோம். எல்லாரும் எதுனா சமைச்சு சாப்பிட்டுட்டு சமைச்சவங்கள பாராட்டவும் செய்யணும்.
இது ராமாராவுடைய நல்ல ஐடியா. அவருடைய ஐடியாவால மருமகளுங்க 3 பேரும் சமையல் வேலைய மட்டும் கத்துக்கல, அவங்க கையால அவங்க சமையல் செஞ்சு குடும்பத்துல இருக்கிற எல்லாருக்குமே சாப்பிட கொடுத்தா அது எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க.
ராமாராவுடைய ஐடியாவும் இந்த கதையும் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்க எல்லாருக்கும் நன்றி. உங்களை அடுத்த கதையில சந்திக்கிறேன்.